Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்லா அருமையான ஒரு பொட்டேட்டோ ரைஸ் தாங்க செய்ய போகிறோம். குழந்தைகளுக்கு பிடிச்சமான இந்த பொட்டேட்டோ ரைஸை நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். வாங்க இந்த பொட்டேட்டோ ரைஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ உருளைக்கிழங்கு சாதம் தாளித்து விட்டுடலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சக்கப்புறம் நம்ம அதை அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த கடுகும் சீரகமும் பொரிஞ்சக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு சேர்க்குறதுனால பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நம்ம சாதம் கடிப்படும் போது அந்த உளுந்தம்பருப்பு கடிக்கும்போது நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு இது பண்ணோடனே இந்த உளுந்தம்பருப்பு நல்லா வறுப்பட்டக்கப்புறம் ஒரு வெங்காயத்தை நான் நறுக்கி வச்சுருக்கேன் நீள நீளமாக, அதை சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. ரொம்ப வந்து செவக்க வறுக்கணும்னு வதக்கணும்னு தேவையில்லை, ஓரளவுக்கு வதக்குனா போதும். கருவேப்பிலையை சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ்வில் சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா வந்து வெங்காயம் வந்து கறியிடக்கூடாது. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு சாதம் பார்த்திங்கன்னா நல்லா லஞ்ச் பாக்ஸ் கொண்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியானவாக இருக்கும். நல்லா சாப்பிடும்போது மத்தியானத்துக்கு நல்லா இருக்குங்க. இப்போ இதோட நான் வந்து 2 மீடியம் சைஸு உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே ஒரு நல்லா பெரட்டு பெரட்டி விட்ருங்க. நல்லா பெரட்டினதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாதம் போடும்போது பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய்க்கு சேர்ந்த உப்பு காரம் எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா எண்ணெயிலே இந்த மிளகாத்தூள் இதெல்லாம் கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு கொஞ்சம் நம்ம உருளைக்கிழங்கு வேகணும் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கே பாருங்கள் நல்லா கலர்ஃபுல்லாக ஆயிடுச்சு. இதை அப்படியே நீங்கள் வறுத்து கூட நீங்கள் சைடிஷாக நம்ம சாம்பார் ரசத்துக்கு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு மூடிட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுடலாங்க.
இப்போ கொஞ்ச நேரம் வேகட்டும் உருளைக்கிழங்கு. இப்போ திறந்து பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வெந்துருச்சான்னு பாருங்கள். வெந்துருச்சுன்னா நம்ம சாதத்தை போட்டு கிளறினா அவ்வளோதான், உருளைக்கிழங்கு சாதம் ரெடிங்க. இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம நல்லா உதிரி உதிரியாக ஆற வச்சுருக்க சாதத்தை இதோடு சேர்த்துடலாம். சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த உருளைக்கிழங்கு சாதம் நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த சாதம் உருளைக்கிழங்கு மசாலா எல்லாம் கலந்து விட்டுறலாம். இதோட கொஞ்சோண்டு கொத்தமல்லி சேர்த்து கிளறும் போதே போட்டுட்டிங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா கலந்து வந்துடும். கொஞ்சோண்டு கொத்தமல்லி, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை போட்டுட்டு நல்லா கலந்து விட்ருங்க. அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக ஒரு சாதம் வடித்து நம்ம பொழு பொழுன்னு ஆற வச்சிட்டோம்னா, தாளிச்சுட்டோம்னா டக்குன்னு இந்த உருளைக்கிழங்கு சாதம் செஞ்சிடலாம்.
அவ்வளோதாங்க, நல்லா சுட சுட Potato Rice ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ டிஃபன் பாக்ஸு செய்து கொடுத்ததுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு சாதமாக இருக்கும். குழந்தைகளும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா உருளைக்கிழங்குன்னா குழந்தைக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இந்த உருளைக்கிழங்குல இந்த மாதிரி இன்னும் கூட நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த எண்ணெயிலே கூட நல்லா வறுத்துட்டு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து எண்ணெய் ரொம்ப சேர்க்க வேணாங்கிறதுக்காக நான் இதிலேயே வந்து வேக வச்சுட்டேன். நல்லா உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பூவாட்டம் நல்லா வெந்துருச்சு. இது மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான உருளைக்கிழங்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொத மொத என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.